ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வணக்கம். நான் சரவணா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது வந்துட்டு செப்டி டேங்க் எடுக்க போகிறேங்க. அந்த மண்ணை வந்துட்டு ஒரு பேஸ்மெண்ட்டுக்கு வந்துட்டு மண்ணை ஃபில் பண்ணுறதாகவும் 2 in 1 வேலை. அதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சரிண்ணா, இங்கேருந்து எடுத்துக்கலாமாண்ணா? இந்த இடத்துல இருந்து எடுத்துக்கலாமா? பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். என்னண்ணா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மண்ணை எடுத்து எங்கே போட போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் பாருங்கள், தெரியுதா? இது ஃபுல்லாகவே மண் கொட்ட போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேசவும் போகிறோம். போதுமா மண்? பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லுமே மண்ணை வந்துட்டு நப்பி விடணும். இந்த இடத்துல செப்டி டேங்கும் ப்ளஸ் தண்ணி டேங்கும் வருதுங்க. நான் அகலம் இன்னும் கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கலாமா? போதுமா? சேர்த்து எடுத்துக்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரதர்ஸ் வந்துட்டு கேட்டிருந்தாப்புல, அதாவது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேட்டும் ஜேசிபியும் கம்பேரிசன் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சகோஸ் எல்லாத்துக்கும் ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். கேட்டு வண்டி ஓட்டி ரொம்ப நாள் ஆச்சுங்க. கேட்டு வண்டி வந்துட்டு நான் இருக்கிற லொக்கேஷனில் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு வீடியோ இந்த மாதத்துக்குள்ளே நான் அந்த கேட்டோட வீடியோ வந்துட்டு கன்ஃபார்மாக உங்களுக்கு வரும். கேட்டு ப்ளஸ் கேட்டு பிஸ் JCB 3dx இது ரெண்டு வீடியோவும், சாரி, இந்த ரெண்டு வண்டியோட கம்பேரிசன் வீடியோ கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும் இந்த மாதத்துல. அதே போல் இந்த பிரீத்தி ஜேசிபின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு வண்டி லான்ச் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த வண்டியோட கம்பேரிசன் வீடியோவும் கேட்டாங்க. அதுவும் கன்ஃபார்மாக இந்த மாதத்துக்குள்ளே நம்ம சேனலில் வந்துடுங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம ஏரியா முழுசும் பார்த்தீங்கன்னா கேஸ் வண்டி இருக்குதுங்க. அதுக்கப்புறம் சின்ராய் வண்டி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா JCB. இந்த மூணு தான் அதிகமாக இருக்குது. இந்த கேட்டும் இல்லை, அதே போல் இந்த பிரீத் JCB அந்த வண்டியும் இல்லை. ஆக்சுவலாக சொல்ல போனால் இந்த பிரீத்திங்கிற வண்டியை நான் இப்போதாங்க நான் சரியாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறேனான்னு தெரியல, பிரீத்தியா பிரீத்தான்னு தெரியல. அந்த வண்டி நான் நம்மளோட பிரதர் ஒருத்தர் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நான் அந்த வீடியோ இருக்கிறதே நான் வந்துட்டு சர்ச் பண்ணி பார்த்தேன். என் கண்ணில் இது நாள் வரைக்கும் அந்த வண்டி படவே இல்லைங்க. அதே மாதிரி நம்மளோட பிரதர் ஒருத்தர் கேட்டிருந்தாப்பிள்ளைங்க, என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா க்ரீஸ் கன்னில் வந்துட்டு எப்படி க்ரீஸை ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ கன்ஃபார்மாக அது ஆக்சுவலாக எல்லாத்துக்கும் தெரியும், இருந்தாலும் நீங்கள் கேட்டதுனால வீடியோ வந்துட்டு எடுத்து போடுறீங்க உங்களுக்காக. இந்த மண் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு மண் மாதிரி இருக்குதுங்க, சூப்பராக வருது. அப்படியே அந்த வெண்ணெயில் வந்துட்டு சூடான கட்டி இறக்குனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சும்மா நைஸாக இறங்குதுங்க, சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்துட்டு கொஞ்சம் அகலமாக தாங்க எடுக்கிறோம், அதனால் வந்துட்டு சைடு வந்துட்டு கட்டிங் பண்ண தேவையில்லை. மண்ணை மட்டும் கொஞ்சம் எடுத்து போட்டோம்னா போதும். அப்புறம் நம்மளோட பிரதர் இன்னொன்று கேட்டிருந்தாப்லைங்க, என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா JCB ஃப்ரண்ட் டயரில் வந்துட்டு ஃப்ரண்ட் டயரும் பேக் டயரும் எவ்வளோ ஏர் ப்ரெஷர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாப்லைங்க. அது வந்துட்டு வண்டியோட டயரை பொறுத்துங்க. இப்போது வண்டி டயர் கொஞ்சம் டேமேஜாக இருந்து வெட்டு விழுந்துருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்துட்டு ப்ரெஷர் வந்துட்டு வச்சுக்கணும். புது டயராக இருந்ததுன்னா பேக் டயரில் வந்துட்டு 80 வைக்கணும், ஃப்ரண்ட் டயரில் வந்துட்டு 80, சாரி பேக் டயரில் 40, ஃப்ரண்ட் டயரில் வந்துட்டு 80. அதாவது சின்ன டயரில் வந்துட்டு 80, பெரிய டயரில் 40. இதாங்க ப்ரெஷரு. ஏர் ப்ரெஷர் வந்துட்டு JCBக்கு உண்டான ஒரு தகவல். இது ஆக்சுவலாக ஸ்விங் கண்ட்ரோல் வந்துட்டு கரெக்டாக இருக்கணுங்க. எந்த ஒரு சைட்டுக்கு போனாலும் சரி ஸ்விங் கண்ட்ரோல் பக்காவாக நம்ம கையில் வந்துட்டு நிற்கணுங்க. அப்படி நின்னாதான் இந்த பாருங்க அந்த சைடு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பக்கெட்டு கொண்டு போகிறோம் பாருங்க, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செவுரு இருக்குது. அந்த செவுத்துக்கு பக்கத்தில் இந்த இதுக்கும் அதுக்கும் சென்டரில் வந்துட்டு கொட்டணும். ஆஹா சூப்பராக மண் வருதுங்க.
இந்த மாதிரி பக்கெட் நமக்கு தெரியலன்னா இந்த இடத்துல ஒரு ரெண்டு கிளை கிளச்சி விட்டோம்னா நம்ம ஆப்ரேட்டிங் சீட்டில் உட்காந்துட்டு பார்க்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குங்க. எப்பா சித்திரை மாசத்துல இப்போதாங்க காற்றடிக்குது. இப்போ வெயில் வேணால் பட்டை இழப்புதுங்க, எப்படி தான் சமாளிக்கிறதுனே தெரில. மண்ணு போதுமா? நான் கொஞ்சம் போட்டானா அந்த சைடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் அள்ளி போட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்துட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மண் சொன்ன மாதிரி எல்லாம் அள்ளி போட்டாச்சுங்க உள்ள. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரேம்ப் ஒன்று ஆல்ரெடி அள்ளி வச்சுருந்தாங்க. அந்த ரேம்பில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். மண் கம்மியாக இருந்ததுனால மண் கொஞ்சம் போட்டிருக்கிறோம். இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போட்ட மண்ணை வந்துட்டு மட்டை அடிக்க போகிறோம். இதுதான் மெயின் மேட்டர். ஓகேங்க, அதாவது பேஸ்மெண்ட்லேருந்து ஒரு அரை அடி ஜாஸ்தியாக கேட்டிருக்காங்க. இப்போ அந்த அளவுக்கு தான் நம்ம மட்டை அடிக்க போகிறோம். இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்துட்டு பேக் பக்கெட்டில் அள்ளுறதை விட அப்படியே டீத்தில் லைட்டாக நிறைய விட்டால் சூப்பராக இருக்கும். ஏன்னா கரெக்டாக அந்த இதில் மட்டும்தான் இருக்கும், இதில் நம்ம நிறவர மட்டத்தோடு இருக்கும். இதுவே பேக் பக்கெட்டில் தள்ளோம்னா அந்த தொட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தொட்டி மேலே வந்துட்டு நிறைய மண் போய் விழுந்துடும். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்துட்டு மட்டை அடிக்கணும். டீத்தில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இதுவே பக்கெட்டில் வச்சு மட்டை அடித்தோம்னு வைங்க, ஃபுல்லாகவே கஜ கஜன்னு ஆயிரும். இல்லை மேலே பேஸ்மெண்ட் மேலே விழுவோம். அப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் அசிங்கமாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க மம்டியில் வந்துட்டு வேலை செய்கிற மாதிரி ஆயிரும்.
மட்டை அடிக்கிறதெல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு சைட்டுக்கும் ஏற்ற மாதிரி தாங்க அடிக்கணும். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, அந்த சைடு வந்துட்டு ஓவராக இருக்குது. இந்த பக்கெட் இருக்குது பாரு, பேக் பக்கெட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா மண் அதிகமாக இருக்குது. நம்ம தள்ளணும்னாலும் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். அதனால் என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வண்டியை முன்னாடி விட்டு விற்குதுங்க. இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்துட்டு இந்த சைடு இருக்கிறத ஃப்ரீ பண்ணோம்னா நமக்கு வந்துட்டு நடக்கிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கும். ஓவராக விற்குதுங்கோ. இப்படி எடுக்காமல் முன்னாடி இருந்து தள்ளிட்டு இருந்தோம்னு வைங்க, ரொம்ப லேட்டாகும். அதே சமயத்தில் லோடு வண்டிக்கு வந்துட்டு லோடு ஜாஸ்தி ஆகுங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இந்த சைடு வந்துட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆழமாக எடுத்துக்கணும். அப்போ வந்துட்டு இந்த இடத்துல முன்னாடி இருந்து தள்ளுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த குழிக்குள்ளே தள்ளிக்கலாம் நம்ம. இதை அள்ளி இந்த சைடு மட்டை அடிச்சுக்கலாம். இப்போ போய் இந்த குழி இருக்குது பார்த்தீங்களா, இந்த குழியில் போட்டு மட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் முன்னாடி இருக்கிற மண்ணை வந்துட்டு இங்கே போட்டு பக்கெட் போட்டு தள்ளணும்னா சரியாக போயிடும். சாரிங்க, விக்கல் இருக்கிறதுனால சரியாக பேச முடியல.
ஒவ்வொரு சைட்லேயும் ஒவ்வொரு அனுபவம் கிடைக்குங்க. ஒவ்வொரு சைட்லேயும் ஒரே மாதிரி வேலை தான் இருக்கும், மண்ணள்ளி போடுறது தான் இருக்கும். ஆனால் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். பைப்பா நான் இந்த மட்டம் போதுமா? இந்த மட்டம் போதுமா? அதான் இந்த மட்டம் போதுமா இல்லை என்ன உயரம் வேணுமா? ஏத்துடா போமா. மண்ணா?
மேலே அட்டை இருக்குதுங்க. அட்டை வந்துட்டு கவனமாக உடையாமல் மண்ணு போடணுங்க. இப்போதாங்க விக்கல் கொஞ்சம் சரியாக இருக்குது. ஐயோ மறுபடியும் வந்துருச்சுங்க, சொல்லி வாய முடியல. போமா? ஆ சரிண்ணா. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா அந்த கடைசியிலேருந்து மட்டை அடிச்சுட்டு வர போகிறாங்க. ஏ ஓ ஹைட்டு வேணும், நீங்கள் உயரம் வேணும், நீங்கள்
வாத்து பண்ணினா ஒரு அரடியா ஒரு தண்ணி இறங்குல
கொஞ்சம் எடுத்துடலாமா? எடுக்கிறதா இல்லை மண்ணு போகுமா?
போதும், இல்லைன்னா மட்டம் பண்ணிக்கலாம்.
எடுக்க சொன்னால் கொஞ்சோண்டு எடுத்துடுறேன், இல்லை வேணும்னா விட்டுறேன்.
கொஞ்சம்
எடுத்துட்டா போமாண்ணா?
ஆ சரிங்க.
போன் வராது, முடிச்சு வீரமலை வந்துருங்க.
ஆ கோயிலுக்கு பள்ளிக்கூடத்துக்கிட்டீங்களா? ஆ சரிங்க. ஓகேங்க, இதாங்க லைட்டாக மட்டம் பண்ணுறது. நவுந்துக்கோ. பொறுமையாக பல்லில், அதாவது டீத்தில் வந்துட்டு இழுத்து விட்டு அதுக்கப்புறமா மட்டம் பண்ணுங்க.
ஓகேங்க, பக்கெட்டில் வந்துட்டு அந்த சைடு மட்டம் பண்ணுறதுக்கு எட்டல.
ஓகேங்க, அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. அவ்வளோதாண்ணா. எங்கேண்ணா இதுக்கா? அப்படியே 3 லோடுக்கு மேலே பிடிச்சிருக்காதுண்ணா. 3 லோடு பிடிச்சி 3 லோடுக்கு மேலேயே பிடிச்சிருக்கோம். அவ்வளோதாங்க, மட்டை அடிச்சாச்சு, வேலையும் முடிஞ்சுது.